கடையில வாங்கக்கூடிய நெய்யில டால்டா ஆட் பண்ணி கலப்படம் செய்யறாங்களா, அதை நம்ம எப்படி வீட்லயே டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க கடையில வாங்கிட்டு வந்த அந்த நெய்யை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கங்க. இப்போ அடுப்பை வந்து ஸ்லிம்ல பத்த வச்சு அந்த நெருப்புல வந்து காட்டுங்க. ஒருவேளை சுத்தமான நெய்யா இருந்ததுன்னா உடனடியாக உருகி லைட் பிரவுன் கலர்ல வந்து மாறும். ஒருவேளை டால்டா ஆட் பண்ணி கலப்படம் செய்யப்பட்ட நெய்யா இருந்ததுன்னா உருக கொஞ்சம் காலதாமதமாகி லைட் மஞ்சள் கலர்ல வந்து உருகும். எதனால உருக காலதாமதம் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சுத்தமான நெய் கூட டால்டா ஆட் பண்ணும்போது அந்த சுத்தமான நெய்யுடைய உருகு நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய மெல்டிங் பாயிண்ட் வந்து ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடும். இதனாலதான் உருக கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. இந்த மாதிரி கலப்படத்திலிருந்து நீங்க ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்னா கடையில நீங்க எந்த ஒரு உணவுப் பொருள் வாங்கும் பொழுது அதுல FSSAI அனுமதி இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்கணும். மற்றும் தயாரிப்பு தேதி, காலாவதி தேதி, FSSAI licence number இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி அறிவியல் பயனுள்ள வீடியோக்கு மறக்காம Collective Intelligence in Tamil channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.